அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். informativethoughtsTamil தினமொரு சிந்தனையில் உணவே மருந்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது
செப்பு கோடம் தூக்கி போற செல்லம்மா.
செப்பு குடம்லாம் எங்கெங்க, அது மறந்து பல வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, இப்போ மாடர்ன் வேர்ல்டில் can water, mineral water தான் நம்ம அதிகமாகவே யூஸ் பண்ணுறோம். அதனால நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வருதுங்க. செம்பு பாத்திரத்தை பற்றிய சில இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன்ஸும் அதோட மருத்துவ மகிமையை பற்றி இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. என்னுடைய ப்ளேலிஸ்ட்டையும் மறக்காமல் பாருங்கள். வாங்க டாபிக்குள்ளார போகலாம். இங்கிலீஷில் காப்பர், தமிழில் வந்து தாமிரம்னு சொல்லுவாங்க, செம்புன்னு சொல்லுவாங்க. செம்பு வந்து உடலுக்கு சிறிய அளவில் தேவைப்படக்கூடிய ஒரு அத்தியாவசியமான தாதுங்க. செம்பு பாத்திரத்தை விளக்கி செடிக்கு அடியில் ஊற்றுங்கிறது பழமொழி. அதாவது செம்பு பாத்திரம் கழுவிய தண்ணியை செடிக்கு ஊற்றும் போது அந்த தண்ணியை உறிஞ்சி வளரக்கூடிய செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய காய்கறிகள் ரொம்ப சத்துக்கள் நிறைந்ததாக இருக்குமா. அந்த காய்கறிகள் நம்ம சாப்பிட்றதால நம்ம உடலுக்கு ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குங்க. செம்பு பாத்திரத்தோட அருமை தெரிந்த நம்ம முன்னோர்கள் சொன்ன இந்த பழமொழி அதோட அர்த்தம் உங்களுக்கு வந்து இப்போ தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது தெரிஞ்சுதான் பெண்களுக்கு திருமணம் முடித்து அனுப்பும்போது சீர்வரிசையில் செம்பு பாத்திரங்களையும் சீராக கொடுத்து அனுப்புவாங்க. அதுலேயும் ஒரு சயின்டிஃபிக் ரீசன் இருக்குங்க. புதுமண தம்பதிகள் செம்பு பாத்திரத்தை யூஸ் பண்ணுறதால சீக்கிரமே குழந்தை பேர், நோய் நொடி இல்லாத நீடித்த ஆயுள் கிடைக்கணுங்கிறது தாங்க. ஆனால் இப்போ இந்த செம்பு பாத்திரங்கள் நிறைய பேர் வீட்டில் பரண் மேலே தாங்க தூங்கிட்டு இருக்கு. முந்தைய காலங்களில் செம்பு கெண்டியில் தாங்க குழந்தைங்களுக்கே தண்ணி கொடுப்பாங்க. அந்த தண்ணி குடித்து வளர்கிற குழந்தைகள் ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. காலப்போக்கில் இந்த பழக்கம் மறைந்தே போனதால் தான் குழந்தைகளுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வருதுங்க. பெரியவங்க சொன்னால் பெருமாள் சொன்ன மாதிரின்னு பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. அதாவது பெரியவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் நமக்கு புரியாத ஆயிரம் விஷயங்கள் இருக்குங்க. இது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எகிப்தியர்கள் ஐந்தாயிரம் வருடத்துக்கு முன்பே கண் நோய்களுக்கு தாமிர உப்புகளை மருந்தாக பயன்படுத்தியிருக்காங்க. செம்புக்குள்ளார சயின்டிஃபிக் சீக்ரெட்டாக, அறிவியல் ரகசியமா அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குங்க. பதார்த்த குண சிந்தாமணிங்கிற வைத்திய சாஸ்திர நூலில் தேரையர் சித்தர் செம்பு பாத்திரத்தோட விசேஷ குணங்களை பற்றி சொல்லியிருக்காருங்க. செம்பு களத்தில் உண்ண தேக ஆரோக்கியமாம் பம் பிரத்த தோடம் பறக்குங்கா நம் புவியில் அன்னி இடுங்காந்தி அணங்கே விழியொளியாம் புண்ணியமும் நன்னும் புகழ்னு அழகாக சொல்லியிருக்காருங்க. அதாவது செம்பு பாத்திரத்தில் சாப்பிட்டா உடல் ஆரோக்கியமும் தேஜஸும் கண்ணுக்கு ஒளியும் கிடைப்பதோடு இரத்த பித்த நோய்களும் விலகுமாங்க. செம்பு எனப்படும் காப்பர் சத்து தாங்க இரத்த உற்பத்திக்கு தேவையான பேசிக் மினரல்னே சொல்லணும். செம்பு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சில மணி நேரம் கழித்து குடிக்கிறப்போ தண்ணியோடு சேர்ந்து அந்த செம்பு தாதுவும் நம்ம உடல் உறுப்புகளை வந்து சீராக வேலை செய்ய உதவுது. செம்பு கலந்த தண்ணீர் குடிக்கும்போது ரத்தம் நேச்சுரலாக சுத்திகரிக்கப்படுதுங்க. இதனால் இரத்த புற்றுநோய், பிளட் கேன்சர் மற்றும் ரத்தம் சார்ந்த உடல்நல பிரச்சனைகள் வருவது தடுக்கப்படுது. இப்போ சொல்லுங்கள், ரத்தத்தையே சுத்திகரிக்கும் செம்பு தண்ணீரை சுத்திகரிக்காதா என்ன? செம்பு கலந்த நீர் பெண்கள் மற்றும் குழந்தைகளை பாதிக்கும் அனீமியா, அதாவது இரத்த சோகை பிரச்சனை ஏற்படாமல் தடுக்க உதவுதுங்க. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் செம்பு பாத்திரத்தில் ஊற்றிய தண்ணி குடிக்கிறதால தாய்க்கும் பிறக்க போகும் குழந்தைக்கும் உடல் ஆரோக்கியமும் உடல் வலிமையும் கிடைக்குது. அமெரிக்கன் கேன்சர் இன்ஸ்டிடியூட் என்ன சொல்கிறாங்கன்னா, செம்பு இரத்த அழுத்தம், இதய துடிப்பை கட்டுப்படுத்தவும் கொழுப்பு மற்றும் ட்ரைக்ளிசரைடு அளவை குறைக்க உதவுங்கிறாங்க. இயற்கையாகவே எடை குறைக்க உதவுதுங்க இந்த செம்பு பாத்திரத்தில் வைக்கக்கூடிய தண்ணீர். இது அதிக உடற்பயிற்சி இல்லாமல் வெயிட் லாஸ் ஆகக்கூடியது. அதுக்காக எக்ஸசைஸ்லாம் பண்ணாமல் இருக்கக்கூடாதுங்க. எக்ஸசைஸும் ரொம்ப முக்கியம். செம்பு தண்ணீர் புற்றுநோய்க்கான செல்கள் வளர விடாமல் செய்து புற்றுநோய் கட்டிகளை கரைக்கக்கூடியது. புற்றுநோயின் ஆபத்தை குறைத்து ஆரோக்கியமான வாழ்வை வந்து நமக்கு கொடுக்குது. வலிப்பு நோய், ஃபிட்ஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கு செம்பு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து ரொம்பவே நல்லது. இது மூளை வேகமாகவும் திறமையாகவும் செயல்பட உதவுது. ஆயுர்வேதத்தின்படி செம்பு பாத்திர தண்ணீர் உடலில் வாதம், பித்தம், கபம் மூணையும் சமப்படுத்தி அமிலத்தன்மையும் கட்டுப்படுத்தக்கூடியதுங்க. தாமிரம் வயிற்றை சுத்தப்படுத்தி நச்சுக்களை நீக்க உதவுது. கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களின் செயல்பாட்டை ஒழுங்குபடுத்த உதவுது. நீரினால் பரவும் தொற்றுக்களின் அபாயத்தை குறைத்து கல்லீரல் ஆரோக்கியத்துக்கு உதவுது. செம்பு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய நீர் நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவுதுங்க. ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது இதில். இது ஈகோலி, சால்மோனெல்லா போன்ற பாக்டீரியாக்களை அழிக்க உதவுது. தைராய்டு பிரச்சனையை சரி செய்ய உதவுது. செரிமான ஆரோக்கியத்துக்கு நல்லது. செம்பு பாத்திரத்தில் உள்ள நீர் எலும்பை உறுதியாக்குதுங்க. அரித்ரிட்டிஸ் மற்றும் மூட்டு வலியை போக்கக்கூடியது. என்றும் இளமையாக இருக்க உதவுதுங்க. ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இதில் அதிகமாகவே இருக்குது. செம்போட இயற்கையான குணாதிசயமே இளமையை தக்க உதவுறது தான். தோல் சுருக்கம், கருவளையத்தை போக்க உதவுது. ஆனால் இதை குடிக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களில் கவனம் செலுத்தணுங்க. செம்பு பாத்திரத்தை அடிக்கடி கழுவாமல் யூஸ் பண்ணால் அதில் பச்சை கலரில் பாசி மாதிரி படியும். அது வெறும் கரையோ அழுக்கோ கிடையாதுங்க. காப்பர் பாத்திரம் தண்ணீர் காற்றோடு கலந்து காப்பர் கார்பனேட்டுங்கிற ரசாயனம் உருவாகுது. இந்த கெமிக்கல் வந்து தண்ணியோடு சேர்ந்து நம்ம வயிற்றுக்குள்ளார போகும்போது வாமிட், வயிற்றுப்போக்கு பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துது. சரிங்க, இதை எப்போ குடிக்கலாம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்பவே நல்லது. செம்பு பாத்திரத்தில் நைட்டே தண்ணியை ஊற்றி வச்சுட்டு எட்டுலேருந்து பதினாறு மணி நேரம் கழித்து குடித்தா அதோட மருத்துவ குணம் கிடைக்குங்க. The water must be stored in a copper vessel at least overnight or up to sixteen hours.
ஒரு நாளைக்கு ஜீரோ பாயிண்ட் நைன் மில்லிகிராம் தாமிரம் போதுமானதுங்க. நோய் வந்த பிறகு மருந்து சாப்பிட்றத விட நோய் வராமல் பாதுகாப்பதில் தான் நம்ம திறமையே இருக்குது. பிபி, டயபெட்டிஸ், தைராய்டுன்னு நிறைய ஹெல்த் ப்ராப்ளம்க்கு மருந்து சாப்பிடுவது ஒரு சைடு இருந்தாலுமே இயற்கையான முறையில் இந்த நோய்களில் இருந்து விடுபட பழமைக்கு திரும்பும் புது வழிதாங்க செம்பு பாத்திரம். செம்பில் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் இருந்தாலுமே சரியான முறையில் அதை சுத்தம் செய்து சரியான அளவில் எடுத்துக்கோங்க. நம்முடைய பழமையான பாரம்பரிய பொருட்கள் நமது ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நல்வாழ்வுக்கும் நீண்ட ஆயுளுடன் வாழ வழி செய்துங்க. இன்றைக்கி நீங்கள் செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் குடிக்கிறதுனால் ஏற்படும் ஏராளமான நன்மைகள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.